வரலாற்று சிறப்பும் புகழுமிக்க திருநெல்வேலி மாநகரத்தில் காவல் ஆணையராக இன்று பொறுப்பெடுத்துக் கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் வணக்கமும் செலுத்தும் நிலையில் இருக்கிறேன். தற்போது உள்ள திருநெல்வேலி சூழ்நிலையில் என் மாநகர மக்கள் பெய்த பெருமழையில் மிகவும் அவதிக்குள்ளாயிருக்கிறார்கள். அந்த பெருந்துயர் துடைக்கும் அரசின் பணியில் காவல்துறை மிக ஒத்துழைப்போடு நடந்து கொள்ளும். அதுபோலவே திருநெல்வேலி மாநகரத்தில் சமய, சாதி எந்த பிணக்குகளும் ஏற்படாத வண்ணம், அதன் மூலம் மோதல்கள் எதுவும் ஏற்படாத வண்ணம் சட்டம் ஒழுங்கை மிக கட்டுக்கோப்பாக நடத்தும் பணியில் ஏற்கனவே இம்மாநகர காவல்துறை மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது.
என்னுடைய முதல் பணியாக அப்பணியை இன்னும் உத்வேகப்படுத்தி இம்மாநகரை சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு மாநகராகவும் குற்றச் செயல்கள் இல்லாத ஒரு மாநகராகவும் உருவாக்கும் நிலையை தொடர்ந்து என் மாநகர காவல்துறை செய்ய உத்வேகமாக நான் இருப்பேன். காவல் அலுவலர்களும் காவலர்களும் பொதுமக்களும் மாநகர காவல்துறைக்கு பெரும் உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப சின்ன கமிஷனர் நம்ம கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா, கேடரும் கூட கொஞ்சம் எக்ஸ்பான்ஷன் பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. உங்கள் பீரியடில் அதுக்கு ஏதாவது இனிஷியேட் பண்ணுவீங்க?
நான் ஸ்டடி பண்ணிக்கிறேன் சார். பண்ணி பார்த்துட்டு எப்படி எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் இதை அப்படின்னு பார்க்குறேன். மாநகர எல்லைக்கு இந்த கார்ப்பரேஷன் லிமிட் அளவுக்கு என்னால் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் ஸ்டடி பண்ணி பார்த்து சொல்கிறேன்.
சார், இந்த இப்போ குற்றச்செயல்களில் சிறுவர்கள் தான் அதிகமாக ஈடுபடுறாங்க. இப்போ தென்னகத்தின் ஆக்ஸ்போர்ட்னு சொல்லக்கூடிய இங்கே எஜுகேஷன் இன்ஸ்டியூட் நிறையா இருந்தாலும் அங்கே அவேர்னஸ் சரியா இல்லை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு காவல்துறை தரப்பு.
அது சம்மந்தமான முன்னெடுப்புகள் கட்டாயமாக எடுக்கப்படும்.
அது சிறார் குற்றங்கள் அதிகரிக்கும்.
அது அதாவது பள்ளி கல்லூரிகளை இணைத்து அவர்களுக்கு வந்து இந்த சமய சாதி பிணக்குகள் வராத வகையில் அவர்கள் எப்படி வந்து வந்து ஒத்துழைப்பாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்கான அவேர்னஸ் வகுப்புகளை கட்டாயம் நடத்தும்.
சார், இப்போ கஞ்சா விற்பனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது மாநகர பகுதியில். குறிப்பாக இப்போ சமீபத்தில் கூட 25 கிலோ கஞ்சா பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சாங்க. இது அடுத்த மாணவர்கள் மத்தியிலையும் அதிகமாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி தகவல் சொல்கிறாங்க.
தகவல் கிடைக்கும் பட்சத்தில் உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும். அது குறித்தும் விழிப்புணர்வு வகுப்புகள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நடத்தப்படும்.
மர்டரோ சூசைடோ எது நடந்தாலும் சார், இமீடியட்டாக பாடியை வாங்காமல் it's prolong for more than 4-5 days அப்படின்னு ஒரு கண்டினியூஸாக ஒரு ப்ராக்டிஸ் புதுசாக ஆரம்பிச்சிருக்கு. அதில் உங்களோட இனிஷியேட்டிவ் எப்படி இருக்கும்?
கட்டாயமாக அந்த அந்த அது சம்மந்தமாக அந்த தரப்பு மக்கள்கிட்ட இது வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாத வண்ணம் எப்படி வந்து அணுகணுமோ அது மாதிரி அணுகி இன்னும் இனிமேல் வர்ற விஷயங்களில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படாதவாறு நம்ம
சார்
சார், இந்த
தடுக்கலாம்.
இப்போ
சிட்டியில் வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து பகல்லே வந்து பப்ளிக் பிளேஸில் மர்டர்ஸ் அதிகமாகிட்டு இருக்கு.
அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேனே அந்த விஷயத்துலேயே.
இல்லை சார், இப்போ என்ன சார், சட்டம் ஒழுங்கு போலீஸார் வந்து தன்னுடைய அந்த பணிகளை மேற்கொள்ளாமல் மோட்டார் பெட்டி கேஸ் போடுறதுனால அந்த பணிகளும் அதே மாதிரி இந்த தொய்வில் இருக்க பணிகள் இருக்க மாதிரி இது சொல்கிறாங்க.
இப்போ எப்படி இந்த காவல்துறை இயங்குங்கிறத நான் இனிமேல் தான் ஸ்டடி பண்ணி பார்க்கணும்.
ஸ்டடி பண்ணணும்.
பண்ண பிறகு அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்தெந்த விஷயத்துக்கு நம்ம இங்கே இருக்கிற பிரச்சனைகளுக்கு எது முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை கரெக்டாக முக்கியத்துவம் கொடுப்போம்.
சார், இன்னொரு முக்கியமான பிரச்சனை திருநெல்வேலி சிட்டியில் வந்து ப்ரைவேட் பஸ்ஸஸ் வந்து ரொம்ப ரேஷ் டிரைவிங் ரொம்ப இருக்குது. இத்தனை நாட்களும் சரி, அதில் வந்து பெரிய அளவில் நடவடிக்கைகள் இல்லாத சூழல் இருக்குது. விபத்துக்கள் அதிக அளவில் அந்த பிரைவேட் பஸ்ஸஸாலே ஏற்படுது. நீங்கள் வந்த பிறகாவது அதற்கான ஒரு தீர்வு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? ரொம்ப மோசமான டிரைவிங் இருக்குது.
சரி.
அதே போல் டிராஃபிக்கை ஏற்படுத்துறது சரி, வண்ணாரப்பேட்டை இந்த பகுதிகள்லையும் சரி, அவங்களால தான் ரொம்ப டிராஃபிக் இருக்குது. அதுக்கு நடவடிக்கை எதுவும் இருக்குமா?
இப்போ நீங்கள் சொன்னது, அவர் ட்ரக்கு சம்மந்தமாக சொன்னதெல்லாம் புது தகவல்கள். என்னை பொறுத்த மட்டுக்கும் இங்கே ஏற்கனவே இருக்கவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இது சம்மந்தமான எல்லா தகவலும் எடுப்போம். எடுத்துகிட்டு ஒன் பை ஒன்னாக என்ன அடுத்தடுத்து செய்யணுமோ அது மாதிரி செய்யலாம் கட்டாயம்.
நீங்கள் ஒரு கம்யூனல் ஃப்ரெண்ட்லி கமிஷனராக பார்க்குறோம். அவங்க இதில் திண்டுக்கல்ல வந்து லைப்ரரிலாம் செட் பண்ணி for given for common public.
ஆமாங்க.
Okay, so the city looking you as a communal friendly commissioner.
ஆமாம்.
நீங்கள் அதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க sir?
உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை கட்டாயம் நிறைவேற்றுவேன்.
Thank you sir.
நன்றி.
Thank you sir.
Thank you sir.